ஹாய் எவ்ரிபடி, இன்றைக்கி பார்க்க போகிற புக்கு ஓட ரிவ்யூ Pray First. Chris கோஜஸ்ங்கிற author எழுதிய அந்த புத்தகம் வந்து ஒரு நடுத்தரமான விற்பனை. அது போக ப்ரேயரை பற்றிய ஒரு உள்ளார்ந்த கருத்துக்கள் அடங்கிய புத்தகத்தில் அது ஒரு முக்கியமான இடத்தை வகிக்குது. ஓகே, புக்குக்கு போகலாம். ஆத்தர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த ப்ரேயர் பிரார்த்தனை அதை வந்து ஒரு 8 கருத்துக்களில் உள்ளடக்கிறார். Prayer is a conversation, not ritual. அதாவது பிரார்த்தனை என்பது நாம் ஒருவருடன் பேசும் உரையாடலை போன்றதாக இருக்க வேண்டும். அது ஒரு சடங்காக இருக்கக்கூடாது. நம்ம கடவுள்கிட்ட பேசும்போது அது ஒரு உரையாடலாகவே இருக்கணுமே தவிர அது ஒரு சடங்காக இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் சொல்ல வர்றார். ஸோ நம்ம வந்து எப்படி ஒரு நண்பர்கிட்ட நம்முடைய கஷ்டங்களை சொல்லுவோமோ அதுபோல் கடவுள்கிட்ட நம்ம கஷ்டங்களையும் நம்ம கோத்ரூ பண்ணுறது, நம்ம எதிர்பார்ப்பது, நம்ம எதிர்பார்த்தது, அந்த எதிர்பார்ப்பு வீணானது, அதை பற்றிய உரையாடலாக இருக்கணும். Prayer is the first response, not a last resort அப்படின்னு ரெண்டாவது பாயிண்ட் சொல்கிறாரு. அதாவது ஒரு துன்பம் வந்த உடனே முதல்ல ப்ரேயரை நோக்கி போங்க. அதை வந்து கடைசி ஆப்ஷனாக வச்சுக்கக்கூடாது. துன்பம் வந்துட்டால் நம்ம 4 பேர்கிட்ட கேட்டுட்டு, அஞ்சாவது ஆள்கிட்ட கேட்டுட்டு, ஆறாவது ஆள்கிட்ட கேட்டுட்டு, அவர்கிட்ட முயற்சி பண்ணிட்டு இவர்கிட்ட முயற்சி பண்ணிட்டு கடைசியாக போய் இறைவன்கிட்ட கேட்காதீங்க. இறைவனை ஃபஸ்ட்டு ரெஸ்பான்ஸ் அப்படி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு. Designate a prayer space and plan. ஒரு ப்ரேயரை பண்ணுறதுக்கு ஒரு டிசைனேட்டட் பிளான் வச்சுக்கோங்க, ஸ்பேஸ் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி ஸ்பேஸ் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாருன்னா, ஒரு ப்ரேயருக்கு வந்து இவ்வளோ விஷயம் நடந்து இந்த விஷயம் நடந்துச்சு, இதுக்கப்புறம் இந்த விஷயம் நடக்கலை, இந்த விஷயம் இப்படி நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பேசி ஒரு பிளான் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி உட்காந்து பேசுங்க ப்ரேயரில் அப்படின்னு சொல்கிறாரு. நாலாவது பாயிண்ட் அவர் சொல்ல வர்றது, prayer is the key for love others. நம்ம இப்போ ஒரு தினத்தந்தி, இப்போ தினமலர் அந்த மாதிரி ஒரு டெய்லி நியூஸ் பார்ப்போம். அப்போ ஒரு குழந்தைக்கு இப்படி ஒரு கேன்சர் பேஷண்ட்டு இந்த மாதிரி போயிட்டுருக்கு, அந்த மாதிரி இருக்குன்னா அவங்க உதவி தேடி ஒரு கட்டுரை எழுதி வச்சுருப்பாங்க. உதவி செய்யுங்க அல்லது ப்ரேயர் பண்ணுங்கன்னு கீழே போட்டிருப்பாங்க. ஸோ அதை எடுத்து நீங்கள் வந்து ஒரு கடவுள்கிட்ட, அவர் யாருன்னே தெரியாது, அவருக்காக வேண்டி நம்ம ப்ரே பண்ணுறோம், நம்ம ப்ரேயரில் அவங்கள சேர்த்துக்கிறோம், அந்த விஷயம் ஞாபகம் வந்து. ஸோ அது அடுத்தவங்களை விரும்புவதற்கான ஒரு சான்றாக இருக்குது ப்ரேயரு அப்படின்னு அவர் சொல்கிறார். அதுக்கப்புறம் use the Lord's prayer as a framework. ஒரு விஷயம், ஒரு கடையை தொடங்கணுங்கன்னொன்னே முதல்ல அதுக்கு ஒரு ஃப்ரேம் ஒர்க் போடுவோம்ல, அதே மாதிரி ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த விஷயங்களை செய்கிறதுக்கான ஃப்ரேம் ஒர்க்காக ப்ரேயரை வச்சுக்கோங்க அப்படின்ட்டு அவர் அஞ்சாவது பாயிண்ட்டாக சொல்கிறார். ஆறாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, fasting as a prayer companion. Fasting வந்து எல்லா மதத்துலேயும் பொதுவாகவே கடைபிடிக்கப்படுது. விரதம் என்கிற பேர்லையும் நோன்பு என்கிற பேர்லையும் இந்த மாதிரியான விஷயங்களில் பல பல பெயர்களில் ஒரு ஒரு மதத்துலேயும் அந்தந்த மதத்துக்கான கட்டுப்பாடுகளோட, அந்தந்த மதத்துக்கான கட்டுப்பாடுகள் தளர்வுகளோட இந்த ஃபாஸ்டிங்கு கடைபிடிக்கப்படுது. சில பேருக்கு வந்து உடலில் உள்ள ஆசைகளை அடைக்கணுங்கிறதுக்காக வேண்டிய ஒரு காரணமாக சொல்லப்படுது. இன்னொன்று வந்து ஏழைகளுடைய பசியை அறிஞ்சிக்கணுங்கிறது காரணமாக சொல்லப்படுது. அவர் என்ன சொல்ல வராரு, இந்த ப்ரேயர் பிரார்த்தனைகளுக்கும் இந்த ஃபாஸ்டிங்கை வந்து ஒரு நண்பனாக்கிக்கங்கன்னு சொல்கிறாரு. Fasting as a companion of the prayer. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறவர், pray for the lost and engage in spiritual warfare. Pray for the lost and engage. இழந்தவற்றை வந்து நினச்சி வருந்தக்கூடாது, இழந்தவற்றை அவரிடம் சொல்லணும் ப்ரேயராக. ஆனால் அதுக்காண்டி என்கேஜ் ஆகிக்காதீங்க அப்படின்னு அவர் சொல்ல வர்றார். ஸோ இழந்தவற்றை சொல்லி அதன் மூலமாக நம்ம வந்து அந்த ப்ரேயரை இது இழந்துட்டதுனால இதுக்கு என்கேஜ் ஆகியிருக்கிறேன், இந்த விஷயத்தை சரிப்படுத்துங்க அப்படின்ட்டு கடவுளோட வந்து இணைய சொல்கிறார் அவர். ஸோ அதுக்கடுத்து அவர் சொல்ல வர்றாரு, இந்த ப்ரேயர் எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான ஆயுதமாக இருக்கிறது நடவடிக்கை. நீங்கள் ஒரு சக மனிதனையோ அண்டை வீட்டுக்காரனையோ துன்பப்படுத்திட்டு துயரப்படுத்திட்டு உங்கள் செயல்களாலையும் உங்களுடைய பொருட்களாலையும் வேறு எது விஷயமோ உங்கள்கிட்ட மிதமிஞ்சி இருக்கிற விஷயத்தை வச்சு பலமில்லாத ஆளை நீங்கள் துன்பப்படுத்தும் போது ப்ரேயர் it's not work அப்படின்னு அவர் சொல்கிறார்.
அந்த பிரார்த்தனை பலன் அளிக்கும் ஆயுதமாக இருக்காது என்று சொல்ல வர்றார். ஸோ இப்படி இந்த 8 பாயிண்ட்டை வச்சு ப்ரேயர் தான் ஒரு வாழ்க்கையுடைய அடிநாதம், foundation. So prayer is the first reference, not last resort. இதுதான் முக்கியமான விஷயம். எந்த துன்பம் ஏற்பட்டாலும் பிரார்த்தனை நமது முதல் ஆயுதம், கடைசி வாய்ப்பாக இருக்கக்கூடாது. ஸோ அதை நம்ம வந்து கடைபிடித்து இந்த பிரார்த்தனையை ஒரு செயலியாக எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை செயல்படுத்தணும். இன்றைக்கி அதிகமான மக்களால் பின்பற்றப்படும் இஸ்லாத்தில் போதித்த கடைசி இறை தூதரான முகம்மது நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த நாளாக பல பெயரால் நம்பப்படுற இந்த நாள் உலகம் முழுதும் அவருடைய பிறந்த நாளாகவே இன்றைக்கி கொண்டாடப்படுது. அதனால் பிரார்த்தனையை பற்றி அந்த ப்ரே ஃபஸ்ட்டுங்கிற புக்கு பற்றி இன்றைக்கி பேசினது வந்து ரொம்ப பொருத்தமானதாக இருக்கும். இஸ்லாத்துடைய நம்பிக்கையாக இருக்குது, நபிகள் வந்து முன் செய்த பாவங்களையும் பின் செய்த பாவங்களையும் மன்னிக்கப்பட்டவர். அப்படி இருந்தும் கூட அவர் ஒரு நாளும் அவருக்கான பாவ மன்னிப்பை கேட்காமல் இருந்ததில்லை. ஸோ பாவ மன்னிப்பு தான் ஒரு பிரார்த்தனையுடைய ஃபவுண்டேஷன். ஸோ இன்றைக்கி அதிகம் அதிகம் நம்ம பாவ மன்னிப்புகளை பிரார்த்தனைகளாக வச்சுக்குவோம். அந்த பிரார்த்தனைகளை பாவ மன்னிப்பை கொண்டு ஆரம்பிப்போம். அந்த பிரார்த்தனைகளை பாவ மன்னிப்பை கொண்டு முடிப்போம். நம் பாவங்கள் மன்னிக்கப்படும் போது நம்மளுடைய தடயங்கள் நீங்குகிறது. அதன் மூலம் பிரார்த்தனைகள் ஏற்கப்படுகிறது. It's me Asif signing off. Bye.